ஒரு படம் தமிழ்நாட்டில் ஏழு தேட்டரில் சில்வர் ஜூப்ளி கொண்டாடினாங்கன்னா அது எம்ஜிஆரோட எங்கள் வீட்டு பிள்ளை. என்டிஆர் நடித்த ராமுடு பீமுடுங்கிற தெலுங்கு படத்தை தான் தமிழில் எங்கள் வீட்டு பிள்ளைன்னு எடுத்தாங்க. நாகிரெட்டி தயாரிப்பில் நாற்பத்தஞ்சு நாட்களில் உருவாச்சு இந்த படம். சாணக்கியா டைரக்ஷனில் அழுத்தமான திரைக்கதை, சூப்பர் ஹிட் பாடல்கள், வசனம், ரெட்டை வேடத்தில் எம்ஜிஆர்னு இது எல்லாமே படத்தோட வெற்றியை உறுதி செஞ்சதுங்க. திருச்சி ஜூபிட்டர் தியேட்டரில் இருநூத்தி முப்பத்தாறு நாட்கள் ஓடி சாதனை படைச்சது. அதுக்கப்புறம் வந்த வாணி ராணி, கைதி மாதிரியான இரட்டை வேட படங்களுக்கு எல்லாம் இது முன்னோடியா இருந்துச்சு. வீரபாண்டிய கட்டபொம்மன், கர்ணன் படத்துக்கு வசனம் எழுதிய சக்தி கிருஷ்ணசாமியின் வசனம் இப்படத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணமா இருந்துச்சுன்னு சொல்லலாம். வாலியோட நான் ஆணையிட்டால் பாடல் வரிகளும் காட்சி அமைப்பும் தமிழக மக்களை எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர்னு சொல்ல வச்சுது. கேமராமேன் வின்சென்ட் லைட் மாஸ்கை பயன்படுத்தி எம்ஜிஆரோட இரட்டை வேட காட்சிகளை பிரமாதமா காட்டியிருப்பார். சென்னையில மட்டுமே பன்னெண்டு லட்சம் பேர் படம் பார்த்திருக்காங்கன்னா பாருங்களேன்.